பெருசா உங்களுக்கு போஸ்டர் ஒட்டுறதுக்கும் உங்களுக்கு உங்க டிக்கெட்டை இது பண்றதுக்கும் உங்களுக்கு படம் ஹிட் ஆகுறதுக்கெல்லாம் உங்களுக்கு இவங்க தேவை. இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நீங்க வரமாட்டீங்க, வீட்டுக்குள்ளதான் இருப்பீங்க, ஏசி ரூம்ல தான் இருப்பீங்க. இதெல்லாம் நல்லா இல்ல. இவங்களுக்கு பின்னால எல்லாம் நாங்க போய் இவங்க மேல எல்லாம் உயிரை வச்சு இவங்களுக்காக காசு செலவு பண்ணி இவங்க மேல காசு பாசம் காட்டி என்ன நடந்துச்சு? ஒண்ணு வந்து பார்க்க முடியலையா, நாங்க அந்த படம் பார்க்கல அப்படின்னு முடிவு பண்ணா அவ்வளவுதான், இவங்களும் வீட்டுல உட்கார வேண்டியதுதான். நம்ம மக்களும் வெறும் டிக்கெட்டு கிடையாது, கவுண்டர்ல போய் எடுக்கிற டிக்கெட்டும் காசும் கிடையாது.
மேடம், நீங்க தூய்மை பணியாளர் வந்தப்பவே அம்பிகாவுடைய அரசியல் பயணம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சில இது சொல்லப்பட்டது.
சொல்லுங்க. ஆமா, சரி, அப்படி நீங்க சொன்னது அப்படி நடக்கணும் அப்படின்னு இருந்தா நடக்கட்டுமே, எனக்கு அதுல எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. வருவீங்களா அப்படின்னு கேட்டா வந்தா என்ன, வரலாமே, ஒன்னும் தப்பு இல்லையே அப்படின்றதுதான். பட் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஃபீல்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் மனிதாபிமான அடிப்படையில் கொஞ்சம் பிஹேவ் பண்ணலாம். நம்ம மக்களும் வெறும் டிக்கெட்டு கிடையாது, கவுண்டர்ல போய் எடுக்கிற டிக்கெட்டும் காசும் கிடையாது. அவங்களும் மனிதர்கள் தான், உங்களை மாதிரியே. உங்களுக்கு அடிப்பட்டா எப்படி வலிக்குமோ அதே வலி அவங்களுக்கு இருக்கு. அவங்க வலி நீங்களும் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கோங்க. மனித நம்ம மக்களை வந்து வெறும் டிக்கெட் கவுண்டர் நம்பர்ஸா பாக்காதீங்க, அது ஒண்ணுதான் சொல்லுவேன்.
எப்போ மேடம் அரசியலுக்கு எந்த கட்சியில போக போறீங்க? ஏன்னா நீங்க உங்க உங்க இதுல இருந்தே தெரியுது விரைவில் அரசியல்னு. எந்த கட்சி?
அப்படியா? சரி, நீங்க சொன்னது அந்த வாக்கு அப்படியே கோல்டா மாறிடுச்சு அப்படி கேக்குறீங்களா? சரி, சீக்கிரமா வந்துட்டா போச்சு, வந்துடுறேன். ஏன்னா அரசியல் இப்ப இப்ப நான் இவங்களை பார்க்க வந்தது அரசியல் ரீதியா வரல. அந்த குழந்தைங்க அவன் வந்து ரவி எல்லாம் பார்க்கும்போது வந்து பார்க்கணும்னு தோணுச்சு. அந்த ரவி என்னோட சுரேஷ் என்னோட கடைசி தம்பி, அவனா இருந்தா அப்படின்னு நம்ம ஃபீல் ஆயிடுச்சு, நான் வந்தேன். பட் நாம ஏதாவது செய்யறதுக்கு வந்து அரசியல் இது இருந்தால்தான் அது ஒர்க் அவுட் ஆகும்னா அப்படியே இருந்துட்டு போறேன், அவ்வளவுதானே. எதுவா இருந்தா பண்ணிட்டா போச்சு. ஆனா யாரும் கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி உள்ள ஒரு அரசியல்வாதியா நான் இருக்க மாட்டேன்.